ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. நமஸ்காரம். 40ஆம் சோழம் சீரீஸ்ல இறுதி திவ்யதேசம் திருச்சித்திரக்கூட்டம் அப்படின்ற க்ஷேத்திரம். ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் கோவில் அப்படின்னு சொன்னா ஸ்ரீரங்கத்தை தான் குறிப்போம். சைவத்தில் கோவில் அப்படின்னு சொன்னா சிதம்பரத்தை குறிப்பா. இந்த சிதம்பரத்துக்கு இன்னொரு பெயர் தான் திருச்சித்திரக்கூட்டம். இன்னும் இந்த க்ஷேத்திரத்துல நடராஜா சிவபெருமான் கோயில் இல்லையா அப்படின்னு கேட்கும்போது இங்க கோவிந்தராஜ பெருமாள் அப்படின்னு நாராயணர் சேவை சாதிக்கின்றார். நடராஜருடைய சன்னதிக்கு எக்ஸாக்ட் ஆப்போசிட்டா கோவிந்தராஜ பெருமாள் சயன கோலத்தில் நாச்சிமார்களோட அழகாக சேவை சாதிக்கின்றார். பார்க்கறதுக்கே ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த க்ஷேத்திரத்துடைய ஸ்தல புராணத்தை பார்ப்போம். தஞ்சகன், தண்டகன், கஜமுகன் அப்படின்னு 3 அரக்கர்கள் இருந்தார்களாம். அவளுக்கு 2 தங்கைகள், தில்லி ஜில்லி. தில்லி ஜில்லிக்கு கேட்டிருந்தான் தஞ்சகன், தண்டகன், கஜமுகன் இவ 3 பேரையும் பெருமாள் மாய்த்து விட்டார். இவ 2 பேரும் இதை கேட்டதுக்கு அப்புறம் பெருமாளை குறித்து அவர் மேல ரிவெஞ்ச் எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாளாம். ஜில்லி வந்து ரிவெஞ்ச் எடுக்க வரும்போது பெருமாள் ஜில்லியை ஸ்ரீமுஷ்ணம் பக்கத்துல சாய்ச்சிட்டாராம். அப்பொழுது தில்லி இதை பார்த்து பயப்பட்டு பெருமாள் திருவடியில சரணாகதி பண்றாளாம். அப்படியே இந்த க்ஷேத்திரத்தில் தில்லை மரமாக இருக்காளாம். அதனால இந்த க்ஷேத்திரத்துக்கு தில்லை நகர் திருச்சித்திரக்கூட்டம் அப்படின்ற ஒரு பெயர் ஏற்பட்டிருக்கு. இன்னொரு ஸ்தல புராணம் என்ன சொல்றது அப்படின்னு பார்த்தால், சிவபெருமானும் பார்வதியும் நாட்டியக்காரர்கள். அவ 2 பேரும் இந்த க்ஷேத்திரத்தில் போட்டி வச்சுப்பாளாம். அதனால பெருமாளை ஜட்ஜா கூட்டுட்டான். ஒரு நாள் என்ன ஆச்சா, சிவபெருமான் நாட்டியம் ஆடும் போது தன்னுடைய தோடு கீழே விழுந்துருத்தான். அதனால நாட்டியம் ஆடும் பாவத்திலேயே தன் கால் கட்டவரலை யூஸ் பண்ணி அந்த தோடை எடுத்து தன்னுடைய காதில் ஃபிட் பண்ணிட்டாராம். அழகா ஃபிட் பண்ணிட்டாராம். இதையே வடிச்சுதான் நடராஜா அப்படின்ற ரூபத்தில் நாம் சேவிக்கின்றோம். அதனால பெருமாள் வந்து சிவபெருமான் தான் பார்வதியோட நன்னா டான்ஸ் நாட்டியம் ஆடுறார் அப்படின்னு சொல்லும்போது பார்வதிக்கு கோபம் வர ஊருக்கு வெளியில எல்லை காவலாளியாக தில்லை காளியாக சேவை சாதிக்கின்றாள் பார்வதி. அப்பேற்பட்ட க்ஷேத்திரம் இந்த திருச்சித்திரக்கூட்டம் க்ஷேத்திரம். இந்த க்ஷேத்திரத்தை குறித்து குலசேகர பெருமாள் இந்த பெருமாளை ராமனாக நினைத்து கொண்டு 10 பாசுரங்கள் பாடுறாராம். அந்த 10 பாசுரங்களில் முழு ராமாயணமே வருதான். அங்க நடு மதில் புடை சூழ் அப்படின்னு ஆரம்பித்து முழு ராமாயணத்தையே பத்தே பத்து பாசுரங்களில் அழகாக பாடுகின்றார். அப்பேற்பட்ட க்ஷேத்திரத்துக்கு நாம் போய் அடைய வேண்டும். நமஸ்காரம்.